ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன சண்டே திண்டுக்கல் போயிருந்தோம். திண்டுக்கல் போயிருக்கும்போது அப்படியே ரொம்ப நாள் ஆசை திண்டுக்கல்லில் அபிராமி அம்மனை பார்க்கணுன்னு. பட் அபிராமி அம்மனை பார்க்கும்போது திண்டுக்கலை சுற்றி எத்தனை கோயில் இருக்குன்னு அங்கே அபிராமி அம்மன் கோயிலில் ஃபோட்டோ இருந்துச்சு. அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை. அதனால் திண்டுக்கலை சுற்றி எத்தனை கோயில் இருக்குன்னு நான் உங்களுக்காண்டி சொல்ல போகிறேன். திண்டுக்கல் அபிராமி அம்மன் கோயிலில் இருந்து ஆரம்பித்து பழையபடி அங்கே அபிராமி அம்மன்ட்டே முடிக்க போகிறேன். வெள்ளை விநாயகர் கோயில், அப்புறம் செங்குத்த காளியம்மன் கோவில், மந்தி காளி அம்மன் கோவில், கொட்டை விநாயகர் கோயில், திருலிங்கேஸ்வரன் கோயில், கோட்டை மாரியம்மன் கோயில், ஐயப்பன் கோவில், பத்ரகாளியம்மன் கோவில், மகா உச்சி காளியம்மன் கோவில், மலைக்கோட்டை ஆஞ்சநேயர் கோவில், கோட்டை முனீஸ்வரன் கோயில், கோட்டை விநாயகர் கோயில், மதுரை வீரன் கோயில், ராமையன் ஆசிரியன் கோயில், அகத்திய விநாயகர் கோயில், மந்தி ஒத்து சுவாமி திருக்கோவில். இங்கே சனீஸ்வர பகவான் தனியாக இருக்கார். நீங்கள் பரிகாரம் பண்ணணுன்னா திண்டுக்கல் மலை அடிவாரம் பக்கத்தில் சனீஸ்வரன் கோயில் இருக்காங்க, அங்கே வந்து பண்ணலாம். வள்ளலார் கோயில் மலை அடிவாரம், அப்புறம் அடிவாரம் பக்கத்தில் பத்ரகாளியம்மன் கோவில், மேல்மருவத்தூர் கோவில், சீனிவாசன் கோவில், பழையபடி அபிராமி அம்மன் கோயிலே வந்து முடிஞ்சிடும். இதை நம்ம எதுக்கு சொல்கிறோன்னா, திண்டுக்கலை சுற்றி அந்த காலத்தில் 200 ஆண்டுகளுக்கு முன்னாடி அங்கே அபிராமி அம்மன் கோயில் மலைக்கோட்டையில் இருந்துச்சாம். மலைக்கோட்டையில் இருந்து திண்டுக்கல் மக்கள் எல்லாத்துக்கும் அருள் புரிஞ்சுன்னு ஒரு ஐதீகம் சொல்கிறாங்க. அதனால் போன வாரம் தான் பேப்பரில் பார்க்கும்போது பேப்பரில் நம்ம மக்கள் இந்து முன்னணி அமைப்பாளர்கள் எல்லாரும் வந்து இந்த கோயில் திண்டுக்கல்ல மலைக்கோட்டையில் அமையணும் அப்படின்னு கோரிக்கை வச்சுருக்காங்க. சில கையெழுத்துலாம் வாங்கியிருக்காங்க. அதனால் இந்த வீடியோவை நம்ம திண்டுக்கல் மக்களாகிய நாம மலைக்கோட்டையில் அபிராமி அம்மன் கோயில் திரும்பியும் அபிராமி அம்மன், நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் எப்படி மதுரையை ஆட்சி செய்கிறாங்க, அதே மாதிரி நம்ம திண்டுக்கல் அபிராமி அம்மன் பழையபடியும் திண்டுக்கல் மக்களுக்கு அருள் புரியணும்னு எனக்கு ஒரு ஆசை. உங்களுக்கும் இதில் விருப்பம் இருந்தால் இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், பாருங்கள். அப்போ தான் வந்து நம்மளோட கோரிக்கை நம்ம அறநிலையத்துறைக்கு எப்படியோ போய் சேரணும். திண்டுக்கல்லில் பார்த்தீங்கன்னா இங்கே அபிராமி அம்மன் கோயில் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அப்படியே இதை பார்க்கறதுக்கு இந்த பிறப்பு போதுமா அப்படிங்கிற அளவுக்கு இருந்துச்சு. உள்ளே போனோன்னா பார்த்தா நாயன்மார்கள் இருந்தாங்க. நான் அந்த பாதையில் போனேன். 2 பாதை இருந்துச்சு, நாயன்மார்களாக இருந்துச்சு. நாயன்மார்கள் கடைசியில் வந்து அதுக்குள்ளே குட்டி சிவலிங்கம் இருந்துச்சு. அப்புறம் அது பக்கத்தில் வந்து கன்னிபுல கணபதி இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து மகாலட்சுமி அம்மன் இருந்தாங்க. அப்புறம் கஜலட்சுமி அம்மன், விநாயகர் கோயில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர் கோயில், நம்ம அபிராமி அம்மன் கோயில் பின்புறம் இருந்துச்சு ஆஞ்சநேயர், அப்புறம் அத்தீஸ்வரர் இதெல்லாம் இருந்துச்சு. நல்லா பார்க்கறதுக்கு ஒரு அருமையான பிளேஸ். ஃபேமிலியோடு போயிட்டு வரலாம். திண்டுக்கல் அபிராமி அம்மன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்காண்டி எடுத்து போடணும். உங்களோட அன்பு ஆதரவும் ரொம்ப முக்கியம். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஆதரவை கொடுங்க. எனக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கும் பிடிக்கிற மாதிரி வீடியோ எடுத்து கண்டிப்பாக போடுறேன், அப்லோட் பண்ணுறேன். எதுவும் பேசுகிறதுல சின்ன சின்ன தவறுகள் இருந்தால் மன்னிச்சிடுங்க. நன்றி, வணக்கம். உங்களுக்காக நான், உங்களின் நான்.